Hello friends, doctor Jithendra. இது என்னுடைய பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இன்றைக்கி வீடியோவில் என்கிட்ட கொஞ்சம் நிறைய பேர் கேட்குற கேள்வி, சார் நீங்கள் சொல்கிறதுலாம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து நீங்கள் சொல்கிறது உண்மைதான்னு நாங்கள் எப்படி சார் நம்புறது, அதுக்கு சாட்சி கொடுங்க சார், எங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுங்க சார், லிங்க் கொடுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான ஒரு ரிப்ளையும் என்ன மட்டும் இல்லை, நீங்கள் யாரையுமே ஏன் நம்பக்கூடாது அப்படின்றதுக்கான வீடியோவும் தான் இது. இப்போ எங்களை நிறைய பேர் உங்களை எப்படி சார் நான் நம்புறது அப்படின்னு கேட்கும்பொழுது எனக்கு உடனடியாக வர பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை ஏன் சார் நீங்கள் நம்பணும் அப்படின்றது தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அப்படின்றது கொஞ்சம் செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு நான் சொல்கிற கருத்துக்கள் சரியானதா இல்லையா, அது பொருத்தமானதா இல்லையா அப்படின்றது தான் நீங்கள் யோசிக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. என்னை மட்டும் இல்லை, எந்த ஒரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஏன் எந்த யூடியூப் சேனல் மட்டும் சொல்ல, எந்த ஒரு புத்தகமாகவே இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், யார் சொல்கிறதா வேணா இருக்கட்டும், அவங்க சொல்கிறது உண்மையாக இல்லையான்றது நீங்கள் ஆராயணும். அதை யோசிக்காமல் வந்து அவங்க சொல்கிறத நான் எப்படி நம்புறது அப்படின்ற கேள்விக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் அவங்க கொடுக்கறத மட்டும் நீங்கள் எப்படி நம்புற போகிறீங்க அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. சரி, நம்பிக்கைன்றது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் புக்ஸை ரெஃபரன்ஸாக கொடுத்தா வந்துருங்களா, இல்லை உங்களுக்கு நான் இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய வெப்சைட்டோட லிங்க்ஸை கொடுத்தா நம்பிக்கை வந்துருங்களா? எப்போ நம்பிக்கை வரும்னு யோசிச்சிங்கன்னா அது நீங்கள் ஆராய்ந்தால் மட்டுமே நம்பிக்கை வரும். லிங்க்கு கொடுக்குற லிங்க்கு எனக்கு சாதகமான லிங்காக இருந்தால் என்ன, நான் கொடுக்குற லிங்க் வீடியோ எனக்கு சாதகமானதாக இருந்தால், அந்த புக்கில் பதிவு செய்திருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே சரியானது தான் அப்படின்றதுக்கு என்ன உத்தரவாதம்? இது எல்லாத்துக்கும் நம்ம ஆராய்ச்சி செய்தாலே ஒழிய, நம்மளுடைய வாழ்க்கையை எடுத்தும் இந்த உலகத்தை பார்த்தும் நம்மளுடைய ஓன் பர்ஸ்பெக்டிவில் ஆராய்ச்சி செய்தாலே ஒழிய, இதில் எதுவுமே உண்மையாக பொய்யான்றது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அது எப்படி சார் சொல்கிறீங்க, புக்கில் பப்ளிஷ் பண்ண விஷயங்கள் தான் உண்மையாக தானே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிசர்ச் ஃபேப்ரிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் ரிசர்ச் மெத்தடாலஜியும் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் எந்த ரிசர்ச்சை வேணால் ஃபேப்ரிகேட் பண்ண முடியும். ஃபேப்ரிகேட் அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக, பொய்ன்னு நான் சொல்லலை, ரைட், உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு வர வேண்டிய ரிசல்ட்டுக்கு சாதகமாக உங்களால் உங்களுடைய டெஸ்ட்டை மாற்றிக்க முடியும். Most of the social science ரிசர்ச்சஸில் இதை செய்ய முடியும். சோஷியல் சயின்ஸ் ரிசர்ச்னு மட்டும் இல்லாமல் நிறைய ரிசர்ச்சில் இதை செய்ய முடியும். எப்படி வந்து சட்டத்தில் வந்து நமக்கு குறுக்கு வழிகள் இருக்கோ, சட்டத்தை உடைக்கிறதுக்கான, சட்டத்தை ஏமாத்துறதுக்கான வழிகள் இருக்கோ, அதே மாதிரி சயின்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏமாத்துறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் சயின்ஸுக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சயின்டிஃபிக்காக வேலை செஞ்சீங்கன்னா அந்த விஷயங்களை நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் நீங்கள் சொல்கிற இன்ஃபர்மேஷன் வெளியில் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பெரிய பிரச்சனை வரும். இப்போது Psychology in Tamil வீடியோஸே எடுத்துப்போமே, Psychology in Tamil இல் ஃபேமஸாக இருக்க வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்கள். ஆனால் நான் முதல் முதல்ல செஞ்ச வீடியோஸான சைக்காலஜியை பற்றின இன்ஃபர்மேஷன் ஃபேக்ட்ஸை மட்டும் நான் பேசிய வீடியோஸை எடுத்து பாருங்கள். அதாவது முதல் சைக்காலஜி இன் தமிழுடைய ஐம்பது வீடியோக்கள் எடுத்து பாருங்கள். அந்த ஐம்பது வீடியோலையும் எது எதெல்லாம் பப்ளிஷ்டு ஃபேக்ட்ஸோ, எதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கோ, அந்த ஆதாரங்கள் எங்கே இருக்குது அப்படின்றதையும் சொல்லி அது எந்த வருஷத்தில் நடத்தப்பட்டதுன்ற எல்லா விஷயங்களையும் நான் கொடுக்க முயற்சி செஞ்சுருக்கேன்.
அப்படி செய்யப்பட்ட விஷயங்கள் வந்து மக்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஏன் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னா, நிறைய பேருக்கு ஃபேக்ட்ஸு, டீட்டெயில்ஸு, வருஷங்கள், எண்ணிக்கைகள் இதெல்லாம் பெரிய முக்கியமான விஷயம் இல்லை. அவர்களுக்கு தேவையான விஷயம், இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு போனேன்னா என் வாழ்க்கையில் இதை அப்ளை பண்ணிக்க முடியுமா, என் வாழ்க்கையில் இதை நான் அப்ளை பண்ணுறதுனால அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, என் வாழ்க்கையை மேம்படுமா அப்படின்றது தான் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. நமக்கு நிஜமாகவே இதனுடைய ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸும் ஃபேக்ட்ஸும் சயின்டிஃபிக் நம்பர்ஸும் நமக்கு தேவை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம புக்காக ஆராய்ஞ்சால் நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஆனால் அதை பற்றி நான் இந்த இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு அது போர் அடிச்சிடும். அதனால தான் வந்து நான் எந்த இடத்துலையுமே வந்து இது இந்த புக்கில் இருக்க விஷயம், இது இந்த ஒரு புக்கில் இருக்க விஷயம் அப்படின்ட்டு புக்கில் இருக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸு நம்பர்ஸை வச்சு நான் பேசுகிறது கிடையாது. நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி பேசுகிற நிறைய பேர் நம்ம கவனிக்கிறதே கிடையாது. நான் பார்த்துருக்கேங்க யூடியூப்பில் செம்ம ஃபென்டாஸ்டிக்கான ரிசர்ச் செய்கிற, அற்புதமான ரிசர்ச் செய்கிற நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அவங்களுக்கெல்லாம் வந்து ரெக்கக்னிஷனே கிடைக்கிறது இல்லை. ஏன் கிடைக்கிறது இல்லைன்னா அவங்க பேசுறது யாருக்குமே புரியறதில்லை. நம்பர்ஸு, சயின்டிஃபிக்கு, ஃபிகர்ஸு இது மாதிரி நான் பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களில் இருக்கிறதுல ஒரு பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷனுக்கு வேணால் இது புரியும். ஒரு பர்சன்ட் பாப்புலேஷன் ரீச் பண்ணுறதுல என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்றதுனால தான் நான் Psychology in Tamil யூடியூப் சேனல்லே ஆரம்பித்தேன். இல்லாட்டா ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் நான் லெக்சரராக உட்காந்துருக்கலாம் இல்லைங்களா? அப்படி நான் இருந்திருந்தேன்னா இந்த சயின்டிஃபிக் ஃபிகர்ஸு, ஃபேக்ட்ஸை பற்றி நான் பேசியிருந்திருக்கலாம். அது யாருக்கு போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னா சைக்காலஜி படிக்கணும்னு நினைக்கிற அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு மட்டுமே அது போய் சேர்ந்துருக்கும். அது வேணான்றதுக்காக தான் நம்ம Psychology in Tamil YouTube channel வச்சுருக்கோம். எல்லாருக்குமே புரியிற மாதிரி நம்ம இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் Psychology in Tamil YouTube channel இருக்குது. ஸோ என்ன இந்த கேள்வியை கேட்கும்போது நீங்கள் யோசிச்சுக்கோங்க, சரி இந்த வீடியோவை நான் செஞ்சிட்டேன், செஞ்சு முடிச்சிட்டேன், இது உண்மையா இல்லையா அப்படின்றது நான் சொன்னால் மட்டும் நீங்கள் நம்பிடுவீங்களா, நான் ப்ரூஃப் கொடுத்தா மட்டும் நீங்கள் நம்பிடுவீங்களான்னு யோசிச்சு பாருங்கள். அது நிறைய இடங்களில் இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இதற்கு ஆதாரங்களை தேடி நம்ம போகணும். நம்ம ஆராத ஆதாரத்தை தேடி போனோம் அப்படின்னா நம்மளே நம்ம கன்வின்ஸ் பண்ணிப்போம். அப்படி நீங்கள் போய் கண்டுபிடிச்ச விஷயங்கள் தவறாக இருக்குது அப்படின்னா வேணால் வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அதை மாற்றிடுவோம். ரைட்? நான் இதை வந்து யாரையும் புண்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ செய்யலை. பட் நம்ம இந்த விஷயத்தை கேட்கும்போது நான் உங்களை எப்படி நம்பலாம் அப்படின்னு கேட்கும்போது அதில் இருக்கிற பிரச்சனைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் நிறைய இடங்களில் நம்ம நம்புகிற நிறைய மனிதர்கள் நம்ம எமோஷனை வச்சு தான் நம்புகிறோம். அதாவது வந்து எனக்கு மனசில் தோணுது இவரை பார்த்தா நல்லவராக தெரிகிறார் அப்படின்ட்டு. அன்பே சிவம் படத்தில் கமல்ஹாசன் இந்த விஷயத்த சொல்லியிருப்பார். கமல் உட்காந்துட்டு இருக்கும்போது மாதவன் அவர் கெட்டவர்னு நினைக்கிறார் இல்லைங்களா? ஸோ யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்களில் இவர் சொல்கிறது உண்மையா இல்லையா அப்படின்றது அவரோட உருவத்தை வச்சோ இல்லை அவர் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களை வச்சோ நம்ம முடிவு செய்கிறோம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கருத்துக்கள் பொருத்தமானதாக இருந்தால் எடுத்துக்கோங்க, பொருத்தமானதாக இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இது உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்குறீங்களா, அப்போ நீங்கள் தான் அதுக்கு ஆராய்ச்சி செய்யணும். ஏன்னா நீங்களே அந்த உண்மையை கண்டுபிடித்தாலே ஒழிய எந்த ஒரு உண்மையாலையும் உங்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் எப்பயுமே யாரையுமே கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுறதே இல்லை. ஸோ என்னுடைய வீடியோக்களில் நீங்கள் கமெண்ட்லாம் பார்த்துருக்கலாம். கமெண்ட்டில் சில பேர் வந்து எதுக்கு இதுக்கு ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கெலாம் நான் பெருசாக ரிப்ளை பண்ணது கிடையாது. பட் எல்லா கமெண்ட்டுக்கும் சேர்த்து நான் இந்த இடத்துல ஏன் ரிப்ளை கொடுக்குறேன்னா, இந்த ரிப்ளை யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன்.
என்ன மட்டும் இல்லை, நிறைய பேர்கிட்ட போய் இதை கேட்கும்பொழுது அவங்களுக்கு நிஜமாவே உண்மையை தெரியணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்றத சொல்லணும்னு நினச்சேன். அதுக்காக மட்டுமே தான் இந்த வீடியோ. எனக்கு யார் மேலேயுமே வெறுப்பு கிடையாதுங்க. இதையும் நான் ஒரு இன்ஃபர்மேஷனை ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்காக மட்டுமே தான் பதிவு செய்கிறேன். ரைட்? ஸோ இந்த மாதிரியான என்னோடய கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.